வணக்கம். புதுச்சேரி மாநிலம் வீராம்பட்டினத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தான ஆடம்பர தேர் திருவிழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மீனவ கிராமமான வீராம்பட்டினத்தில் பழமை வாய்ந்த செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தானம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையிலிருந்து ஆறு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ச்சியாக வீராம்பட்டினமே திருவிழா கோலம் பூண்டிருக்கும். ஐந்தாம் வெள்ளியன்று தேர் திருவிழா நடைபெறும். ஆறாம் வெள்ளியன்று முத்து பல்லக்கு திருவிழா நடைபெறும். இந்த ஆலயத்தில் உள்ள தேவதாருவின் முழு உருவம் மரத்தால் செய்யப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் செங்கழுநீர் அம்மன் தேரடி வீதியில் உலா வந்து தேர் முற்றத்தில் வந்து நிற்கும். இந்த தேர் திருவிழாவின் சிறப்பு, பிரெஞ்சு ஆட்சி காலம் முதலே ஆளுநர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைப்பவர். இந்த பழக்கம் இன்றும் அனுசரிக்கப்படுகிறது. இதன்படி செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தான தேர் திருவிழா வெள்ளிக்கிழமையான இன்று நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். இதில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் உள்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக தேர் வீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் நலனுக்காக பல்வேறு நபர்கள், சமூக அமைப்புகள் சார்பில் அன்னதானம், தண்ணீர், மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
துப்பாக்கி வச்சு அங்கேயே எடுங்க. தள்ளி தள்ளி விட்டா நான் எப்படி ஐயா, இப்படி விட்டு அப்படியே எடுத்து கருவாடு எடுக்க கூடாது. ஐயா கும்பிட்ற மாதிரி விட்டுட்டு அங்கங்க எடுங்க. ஐயா, நம்ம கோயிலுக்கு ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்க ஐயா. உங்களுக்கு சொல்லல, அப்பதான் கேட்கணும். சாமி தான் நான் அப்பதான் கேட்டா நான் ரீச் ஆகும். போட்டோ எடுக்கக்கூடாது, சும்மா எடுக்காத. ஐயா மட்டும் எடு, சாமி எடுக்கக்கூடாது. ஐயா.